அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ அருள் கிடைக்க மஹாளய அமாவாசை பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு உதவக்கூடிய தினமாகத்தான் திகழ்வது புரட்டாசி அமாவாசை. இதை மஹாளய அமாவாசை என்று சொல்லுவோம். இந்த அமாவாசை என்று முன்னோர்களின் அருளை பெறுவதோடு குல தெய்வத்தின் அருளையும் பெறுவதற்கு சில எளிமையான பரிகாரங்கள் இருக்கின்றன. அந்த பரிகாரங்களில் ஒன்றைத்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். பொதுவாக குலதெய்வ வழிபாட்டை பௌர்ணமி அமாவாசை தினங்களில் மேற்கொள்வது சிறப்பு. அதிலும் குலதெய்வத்தின் அருளை பரிபூரணமாக பெற வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய பரிகாரங்களை அன்றைய தினத்தில் மேற்கொண்டோம் என்றால் அதற்கு அதிக அளவில் பலன் கிடைக்கும் என கூறப்படுகிறது. அமாவாசையில் சிறப்பு மிகுந்ததாக திகழக்கூடிய இந்த புரட்டாசி அமாவாசை என்று நாம் செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு அதிக அளவில் பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை அமாவாசைக்கு முதல் நாள் செய்ய வேண்டும். அதாவது சனிக்கிழமை இரவு படுக்கச் செல்வதற்கு முன்பு பூஜை அறையில் சில குறிப்பிட்ட பொருட்களை எடுத்து வைக்க வேண்டும். மறுநாள் அமாவாசை தினத்தன்று சாதாரணமாக எப்போதும் போல வழிபாடு செய்தாலே போதும். இதற்கு முதல் நாள், அதாவது செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேல் ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் உங்களுடைய கைப்பிடி அளவு ஒரு கைப்பிடி பச்சரிசியை வைக்க வேண்டும். அதற்கு மேல் ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டும். அடுத்ததாக அதில் ஒரே ஒரு விரலி மஞ்சள் வைக்க வேண்டும். உங்களுடைய வீட்டில் தங்கம் அல்லது வெள்ளி எது இருக்கிறதோ இவை இரண்டில் ஏதாவது ஒன்றையாவது அதனுடன் சேர்த்து வைக்க வேண்டும். அடுத்ததாக இதனுடன் தாமரை மணி மாலை, ஸ்படிக மாலை, ருத்ராட்ச மாலை அல்லது ருத்ராட்சம் என்று ஜபத்திற்கு உபயோகப்படுத்தக்கூடிய எந்த மாலையாக இருந்தாலும் அந்த மாலையையுமே அதில் வைத்து மூட்டையாக கட்டி குல தெய்வத்தின் பாதத்தில் வைத்து விட வேண்டும். குலதெய்வம் தெரியாது என்பவர்கள் அவர்களுடைய இஷ்ட தெய்வத்தின் பாதத்தில் வைத்து விட வேண்டும். மறுநாள் காலையில் எப்பொழுதும் போல எழுந்து குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி சுவாமி கும்பிடுவோம் அல்லவா, அப்படியே சுவாமி கும்பிட்டு முடித்து பிறகு இந்த மூட்டையை எடுத்து அதில் இருக்கக்கூடிய பச்சரிசியை அரிசி பாத்திரத்தில் சேர்த்து விட வேண்டும். ஒரு ரூபாயையும் தங்கத்தையும் தங்கம் வெள்ளி வைத்திருக்கும் இடத்தில் வைத்து விட வேண்டும். ஜப மாலையை பூஜை அறையில் வைத்து விட வேண்டும். அந்த மஞ்சள் துணியிலேயே மீதம் இருக்கும் விரலி மஞ்சளை கட்டி வீட்டின் நிலைவாசலில் கட்டிவிட வேண்டும். அடுத்த அமாவாசை தினத்தன்று இந்த விரலி மஞ்சளை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் குல தெய்வத்தின் அருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். மேலும் உண்ண உணவிற்கு எந்த குறையுமே இருக்காது. பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கும். தங்கம் வெள்ளி தாராளமாக வந்து சேரும். வீட்டிற்குள் எந்தவித எதிர்மறை ஆற்றல்களும் நுழையாது. நாம் செய்யக்கூடிய பூஜைகள் முழுமையாக வெற்றியடையும். சிறப்பு மிகுந்த எளிமையான இந்த பரிகாரங்களை அதற்குரிய நாட்களில் செய்யும் போது அதனுடைய பலன் இன்னும் அதிகமாகவே கிடைக்கும். முழு நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை அமாவாசைக்கு செய்து அனைத்து விதமான பலன்களையும் பெறலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.